அடுத்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி வந்து பூர்வமான அறிவிப்பு வரும் சேலத்திலயும் அனுமதி ஏற்கனவே எங்களுக்கே தெரியும் அனுமதி கேட்டோம் நாங்க அதுக்கு பல நிபந்தனைகள் விதிச்சு அதுக்கு அந்த நடைபெற முடியாமல் போய்விட்டது விரைவில் அடுத்த மக்கள் சந்திப்பு இருக்கும் கூட்டணி சம்பந்தமான எந்த முடிவுமே ஐடியா கூட்டணி குறித்து சென்ற மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் வந்து ஒரு அமைக்கப்படும் என்று முடிவு செய்யப்பட்டது அதற்கான குழுவை தலைவர் அவர்கள் விரைவில் அறிவித்தார் நிச்சயமா ஒரு வெற்றி கூட்டணி அமையும் தலைவர் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக வெற்றிக் கழகம் தலைமையில் ஒரு பலமான கூட்டணி அமைந்து தமிழக வெற்றிக் கழகம் ஆட்சி அமைக்கும் எங்கள் தலைவர் முதலமைச்சராக பதவியேற்பார் அதிமுக பாஜக நிச்சயமா நான் ஏற்கனவே அறிவிச்சிட்டோங்க எங்கள் கொள்கை எதிரி யாரு அரசியல் எதிரி யாருன்னு அறிவிச்சிட்டோம் அந்த நிலைப்பாட்டுல எந்த வித மாற்றமும் கிடையாது அரசியல் எதிர்க்காக இருக்குது கூட்டணி குறித்து ஏற்கனவே நிறைய வாட்டி சொல்லிட்டாங்க தலைமை எங்கள் தமிழக வெற்றி கழகத்தின் தலைமை ஏற்று வரும் கட்சிகளையும் நாங்கள் யாரும் எங்கள் தலைவர் அவர்களை முதலமைச்சராக ஏற்கும் அனைத்து கட்சியும் இந்த திமுக பாஜகவை தவிர யார் வந்தாலும் அது செயல்பட உரிய நேரத்தில் அதற்கான அறிவிப்பு வரும் ஆஹ் கூட்டணி குறித்து சொன்ன மாதிரி அந்த குழு குழு அமைக்க அமைத்தவுடன் அதுக்கான பணிகள் தொடங்கும் கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தைகள் பிறகு தொடங்கும் திமுக தவிர வேற ரெண்டு கூட்டணியும் இல்ல நீங்க எதுவுமே சொல்லாம இருக்கிறதுனால ஏதாவது நீங்க அரசியல் கட்சியை வந்து கரெக்டா அவங்க வந்து எந்த நேரத்துல எப்ப முடிவு எடுக்கணும்னு அவங்களுக்கு தெரியும் கண்டிப்பா தேர்தலில் வர்றதுக்கு இன்னும் மூணு மாசம் இருக்கு இந்த உரிய நேரத்துல அவங்க அரசியல் கட்சிகள் வந்து அவங்க நான் முடிவு நாம் தமிழர் வந்து சீமான் வந்து தொடர்ச்சியா தாவே தலை பத்தி தாக்கி அடித்து வர்றாங்க அதை நிர்வாகிங்க எல்லாமே தனியா ஒரு தலைவர் மௌனமாவே இருக்காங்க எந்த ஒரு அறிவியலும் அந்த ஈரோடு கூட்டத்திலே தலைவர் சொல்லியிருக்காரு நீங்க எதிர்க்கணுங்கிறதுக்காக நாங்க எதிர்க்க முடியாதுங்க நாங்க இங்க நாங்க யாரை எதிர்க்கணுங்கிறது எங்களுக்கு அதனால அதை பத்தி நான் கருத்து சொல்ல விரும்பல எஸ்ஐஆர் பணிகள்ல உங்களோட பங்களிப்பு எந்த அளவுக்கு இருக்கு பூத் கமிட்டி எல்லா எல்லா பூத்துக்கும் பொறுப்பாளர்கள் போட்டாச்சு இப்ப வந்து ஒவ்வொரு பூத் வாரியா யார் யார் பேர் அவங்களுக்குலாம் அவங்களுக்கு எல்லாம் பொறுப்பாளர்களுக்கு கொடுக்கப்பட்டு அவங்க வந்து அந்த அவங்களுக்கு உட்பட்ட வீடுகளுக்கு வீடு வீடாக சென்று யார் யார் பேர் விடுபட்டுருக்கோ அவங்க பேரெல்லாம் உரிய ஃபார்ம் ஃபில் பண்ணி